Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சீனியர்களின் சேட்டையால் சீரியஸாகும் ஸ்டாலின். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தை பட்டி தொட்டிகளிலெல்லாம் பேச வைக்க வேண்டும் என்று திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் படாதபாடு பட்டு கொண்டிருக்கும் சூழலில் அவற்றையெல்லாம் சீனியர் அமைச்சர்களான துரைமுருகனும் பொன்முடியும் தவிடு பொடியாக்கி வருவதாக உடன்பிறப்புகள் புலம்பி வருகின்றனர். சென்னை திமுக இளைஞரணியின் தலைமை அலுவலகமான அன்பகத்தில் கடந்த ஆறாம் தேதி தந்தை பெரியார் திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் க. பொன்முடி பேசிய பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் திமுக மாநில மகளிரணி அமைப்பாளர் கனிமொழி பொன்முடியின் பேச்சை காட்டமாக விமர்சித்திருந்தார். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பொன்முடியின் பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வந்தனர். அதைத் தொடர்ந்து பதினோராம் தேதி கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசியதற்காக தான் நிபந்தனையற்ற வருத்தம் தெரிவிப்பதாக அமைச்சர் துரைமுருகனும் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அரசின் பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணத்தை கொச்சைப்படுத்தி பேசியது, விழுப்புரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடிநீர் பிரச்சினை குறித்து பேச வந்த பெண்ணிடம் நீ என்ன எனக்கா வாக்களித்த என பேசிய பேச்சுகள் அப்போதே கடும் விமர்சனத்தை சந்தித்தன. சட்டப்பேரவையிலும் பொதுவெளியிலும் நையாண்டி கலந்த நகைச்சுவையோடு பேசும் பேச்சுக்களையும் முதல்வர் ரசிக்கவில்லை என கூறும் ஜூனியர் அமைச்சர்கள் இவர்களால் முதல்வருக்கு கடும் நெருக்கடிதான் என்று பேசி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் மாதம் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சீனியர் அமைச்சர்களை மேடையில் வைத்துக்கொண்டு பேசிய முதல்வர் ஸ்டாலின், மழையே பெய்யவில்லை என்றாலும் அதிக மழை பெய்தாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள். பல்வேறு பக்கங்களில் இருந்து வரும் பன்முனை தாக்குதலுக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான். ஒரு பக்கம் திமுகவின் தலைவர், மற்றொரு பக்கம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பதைப் போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில் இருக்கும் என்னை மேலும் துன்பப்படுத்துவது போல திமுக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ செயல்பட்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில் நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையையும் உருவாக்கிவிடக்கூடாதே என்ற நினைப்போடுதான் நான் கண்விழிக்கின்றேன். சில நேரங்களில் என்னை இது தூங்க விடாமல் கூட ஆக்கிவிடுகிறது. நம் வீட்டின் குளியலறை, படுக்கையறை தவிர அனைத்தும் பொது இடமாகிவிட்ட நிலையில் உங்களது ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்படுகிறது. எனவே நீங்கள் ஒவ்வொரு நொடியையும் கண்ணியமாக பயன்படுத்த வேண்டும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என பேசிக்கொண்டிருந்த போது மேடையில் இருந்து அமைச்சர் பொன்முடி சிரித்துக்கொண்டே இருந்தார்.
இந்த காணொலியும் அப்போது விமர்சனத்திற்கு ஆளான நிலையில் தற்போதும் சர்ச்சை பேச்சில் சிக்கி கட்சி பொறுப்பை பறிகொடுத்திருக்கிறார். இவர் மீதான நடவடிக்கையை அறிந்த துரைமுருகனோ தாமாகவே முன்வந்து வருத்தம் தெரிவித்திருக்கிறார். ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பினால் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்றிருந்த முதல்வர் ஸ்டாலின் மகிழ்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட வேண்டும் என முனைப்பு காட்டி வருவதை அறிந்த உடன்பிறப்புகள் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என சுவர் விளம்பரம், பிளக்ஸ் பேனர் வைத்து மக்களிடம் கொண்டு சென்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் முதல்வரின் வெல்லும் சொல் அடங்குவதற்குள் அமைச்சர்களின் கொல்லும் சொல்லால் முதல்வர் கடும் கோபத்திற்கு ஆளாகியிருப்பதாகவும் சீனியர்களின் முக்கியத்துவத்தை குறைக்கும் நடவடிக்கையில் இறங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.